Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 32. நிமலன் வீடு திரும்பியதில் இருந்தே அவன் முன் செல்லாமல் ஒரு கண்ணாமூச்சியை நடத்தி கொண்டிருந்தாள் தமையா. நேற்றில் இருந்தே அவனை நினைத்தாலே மனம் படபடக்க துவங்க நேரில் அவனை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாள். அவளின் அத்தனை செயல்களையும் கண்டும் காணாமல் ரசித்திருந்தான் நிமலன். அவளின் தவிப்பும் தடுமாற்றமும் எதற்கென அவனுக்கு தெளிவாகவே புரிந்தது. இரவு வரை இந்த விளையாட்டை அவள் தொடர்ந்து கொண்டிருக்க சாப்பிட்டு முடித்து அறைக்குள் வந்தவள் முதலில் மெல்ல கதவை திறந்து அரை இருளில் மூழ்கியிருந்த அறையின் உள்ளே நிமலன் இருக்கிறானா என எட்டி பார்க்க சட்டென அவளை பிடித்து இழுத்து கதவோடு சேர்த்து சாய்த்திருந்தான் நிமலன். அதில் விழி விரிய திகைப்போடு அவனை தமையா பார்க்க, என்ன லுக்கு, இன்னும் எத்தனை நாள் இப்படியே ஓடப்போற என்றான் நிமலன். இல் அது என்று என்ன சொல்வது என தெரியாமல் தமையா தடுமாற, உன் பதில் எதுவும் எனக்கு தேவையில்லை என்பது போல் தன் விரல் கொண்டு அவளின் கன்னத்தில் விளையாட துவங்கியிருந்தான் நிமலன். இதில் தமையா வார்த்தை மறந்து விழிமூடி நிற்க இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவனின் விரலால் அவளின் முக வடிவை அளந்து கொண்டிருந்தான் நிமலன். இதை முழுதாக ஏற்க முடியாமல் திணறியவள் ப்ளீஸ் என்ற காற்றாகி போன குரலில் கூறவும், நானும் ப்ளீஸ் என்றவன் இவ்வளவு நேரம் தன் விரலால் செய்ததை இப்போது இதழால் செய்ய துவங்கியிருந்தான். அதில் சரியாக நிற்க முடியாமல் தடுமாறியவள் அவனையே பற்றுக்கோலாய் பிடித்து கொள்ள இது மேலும் நிமலனுக்கு வசதியாகி போனது. நேற்றைக்கு போல் இல்லாமல் எந்த அவசரமும் தயக்கமும் இன்றி நிதானமாக நெற்றியில் துவங்கிய அவன் இதழ் பயணம் மெல்ல ஒவ்வொரு இடமாக கடந்து அவளின் இதழில் வந்து இளைப்பாறியது. தன் இணையோடு வந்து சேர்ந்த சந்தோஷத்தில் அங்கேயே அவன் தங்கிவிட தமையாதான் ஒரு கட்டத்தில் மூச்சுக்கு தவித்து போனாள். அவளின் நிலையை உணர்ந்தது போல் அவளிடம் இருந்து விலகியவன் சட்டென அவளை தன் கைகளில் ஏந்தி கொள்ள அவனின் கழுத்தை விரும்பியே வளைத்திருந்தாள் தமையா. காதலோடு அவளை ஏந்தி சென்று படுக்கையில் கிடத்தியவன் அவளோடு சேர்ந்து சரிய எந்த எதிர்ப்பும் இன்றி அவனை ஏற்க தயாரானாள் தமையா. அவளின் எதிர்ப்பில்லா நிலையே அவனை பித்து கொள்ள செய்ய முழுதும் அவளுள் மூழ்க துவங்கியவன் திடீரென விலகி எழுந்து அமர்ந்தான். அதில் அவனை கேள்வியாக தமையா பார்த்திருக்க தன் சட்டை பாக்கெட்டில் இருந்து அந்த ஒற்றை தங்க கொலுசை எடுத்தான் நிமலன். அவனை விழிகளை சுருக்கி தமையா பார்த்து கொண்டிருக்கும் போதே அவளின் வலது காலை பிடித்து அந்த கொலுசை அணிவித்தான் நிமலன். அதை கண்டு திகைத்தவள், இது எப்படி உங்ககிட்ட என்று தடுமாறவும் அதற்கு பதிலேதும் சொல்லாமல் முதன் முதலில் அவளை கவனிக்க வைத்த அந்த பாதங்களில் அழுந்த தன் முத்திரையை பதித்தான் நிமலன். அதில் தமையாவின் உடலில் ஒரு சிலிர்ப்பு ஓடி அடங்கியது. அந்த நொடியை அவள் விழிமூடி ரசிக்க அவளின் மற்றொரு காலிலும் கொலுசை அணிவித்தான் நிமலன். விழிகளை விரித்து அதை பார்த்தவள், இது என்று கேள்வியாக அவனை பார்க்கவும், உன் கபோர்டில் இருந்துதான் எடுத்தேன் என்றவன் ஒற்றை கையால் அவள் பாதத்தை தாங்கி மற்றொரு கை விரலால் அந்த பாதத்தையும் அதில் உரிமையாக பதிந்து தனியொரு அழகை அந்த பாதத்திற்கு கொடுத்து கொண்டிருந்த கொலுசையும் மென்மையாக வருடினான் நிமலன். அதில் உண்டான குறுகுறுப்பில் நெளிந்தவள், இந்த கொலுசு எப்படி உங்ககிட்ட என்று ஆர்வமும் எதிர்பார்ப்புமாக கேட்க, நீ எங்க தொலைச்சியோ அங்கதான் கிடைச்சது என்றான் நிமலன். அதில் கண்கள் ஒளிர அவனை பார்த்தவள், நீங்க அங்க என்ன பார்த்தீங்களா என்று ஆர்வத்தோடு கேட்டவாறே எழுந்து அமர்ந்தாள் தமையா. ஏன் நீ என்ன பார்க்கலையா என்று கண்களில் குறும்போடு நிமலன் கேட்கவும், நானா என்று தடுமாறினாள் தமையா. ம், நீதான் என்ற நிமலனை கண்டு மறுப்பாக தலையசைத்தவள், இல்லையே எனவும் ம் என அவளை பார்த்து ஒரு மாதிரியாக சொன்னவன், ஆனா நான் அன்னைக்கு உன்னை பார்த்தேன், உன்னை மட்டுமே பார்த்தேன் என்றான். அன்றைய நாளின் நினைவில் கண்கள் மின்ன நிமலன். அவன் சொன்ன விதத்தில் மனம் லேசாக படபடக்க, அன்னைக்கு பார்த்தது இன்னைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்றாள் தமையா. இல்லாம தான் இன்னும் இதை பொக்கிஷமா வச்சிருந்தேனா என்றவன் மீண்டும் அந்த கொலுசின் மேல் தன் கவனத்தை திருப்ப, என்ன சொல்றீங்க என்றாள் காற்றாகி போன குரலில் தமையா. உனக்கு எல்லாம் விளக்கமா சொல்லணுமா என்றவன் அவளை தன்மேல் சாய்த்து கொண்டு அன்று அவளை பார்த்ததில் துவங்கி அனைத்தையும் சொல்லி முடித்தான் நிமலன். ஆரம்பத்தில் அவன் சொன்னதை கேட்டு மலர்ந்த முகம், அடுத்து ஜெயதேவின் மகள் என்று தெரிந்த பின் அவன் விலகி செல்ல முயன்றதை எண்ணி அப்படியே வாடி போனது. அதை கவனித்து இருந்தவனும், ஹேய் என்னாச்சு என அவளின் முகத்தை நிமிர்த்தவும் அவனின் விழிகளை சந்திக்க மறுத்தவள் தன் பார்வையை தடைத்து கொண்டு ஒன்னும் இல்லை என்பது போல தலையசைத்தாள்.
அவளின் மனநிலை புரிய, என்னன்னு சொல்லு மதி என்றான் நிமலன். அவனின் அந்த அழைப்பில் பார்வையை உயர்த்தியவள், அப்போ இதெல்லாம் உங்க உயிரை நான் என்று மீண்டும் துவங்கவும் அவளை அதற்கு மேல் பேச விடாமல் தமையாவின் இதழ்களை தன் வசமாக்கி கொண்டிருந்தான் நிமலன். வெகு நேரத்திற்கு பின் அவளிடம் இருந்து விலகி, இதில் உனக்கு கடமையா தெரியுது என்றவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் தமையா அமர்ந்திருக்க, உனக்கு கேட்க பிடிக்கலனாலும் இதுதான் நிஜம். உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதே அளவு உங்க அப்பாவை எனக்கு பிடிக்காது. நிச்சயம் அப்படி ஒரு சம்பவம் அன்னைக்கு நடக்கலனா நாம ஒன்று சேர்ந்து இருக்கவோ நான் உன் வாழ்க்கைக்குள்ள வந்து இருக்கவோ முடியாது. ஆனா என்னைக்கு இதை உன் கழுத்துல கட்டி உன் சரிபாதியா நான் ஆனேனோ அந்த நிமிஷத்துல இருந்து நீ எனக்கு ஜெயதேவ் பொண்ணா தெரியல என்றவனை விழிகளை உயர்த்தி பார்த்தாள் தமையா. அந்த விழிகளில் முத்தமிட்டவன் அவன் பக்கம் இருந்து அனைத்தையும் விளக்க தமையாவுக்கும் அனைத்தும் புரிந்து போனது. அதன்பின் அவளும் எதுவும் பேச தோன்றாமல் அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொள்ள அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கிக் கொண்டான் நிமலன். அந்த நொடியை ரசித்தபடியே இருவரும் அப்படியே இருக்க, நான் சொல்லிட்டேன், நீ சொல்ல மாட்டியா என்றான் மெல்லிய குரலில் நிமலன். அதில் என்னவென்பது போல் பார்வையை உயர்த்தி அவனை பார்த்தாள் தமையா. என்னை பார்த்ததை என்று அவன் சுருக்கமாக கூற, நானா? இல்லையே என்று லேசாக தடுமாறினாள் தமையா. ம்ஹும் என்று ராகம் போட்டு இழுத்து நிறுத்தியவன் வேறு எதுவும் கேட்காமல் சிறு குறும்பு புன்னகையோடு சாய்ந்து அமர்ந்து கொள்ள அவனை நிமிர்ந்து பார்த்தவள் நிமலனின் அமைதியைக் கண்டு குழம்பி, என்ன என்றாள். ஒன்னும் இல்லையே என்றவன் வேறு எதுவும் பேசாமல் அவளின் கன்னத்தோடு கன்னம் இழைய தமையாவுக்குத்தான் அவனோடு ஒன்ற முடியாமல் போனது. அதில் அவள் நெளிய நிமலனோ கொஞ்சம் கொஞ்சமாக அவளை தன் வசமாக்கும் முயற்சியில் இறங்கியிருந்தான். இதில் முயன்று அவனை தன்னிடம் இருந்து விலக்கி இருந்தவள், நீங்க எதுவுமே சொல்லலையே என்றாள் தமையா. என்ன சொல்லணும் என்றவன் தன் வேலையில் கவனமாக இருக்க என்று சலிப்போடு கூறியவளை நிமிர்ந்து பார்த்தவன், நான் என்ன சொல்லணும், நீ தான் சொல்லணும் என்றான் நிமலன். நான் என்ன என்று தமையா தடுமாற, சொல்ல விருப்பம் இல்லைன்னா விடு என்றான் நிமலன். இல் என எதுவோ சொல்ல முயன்றவளின் இதழ்களுக்கு தன் வழியில் பூட்டு போட்டிருந்தான் நிமலன். அதிலிருந்து விடுபட முயன்றவளின் செயல்கள் எல்லாம் அவன் தீண்டலில் செயல் இழந்து காணாமல் போய் கூச்சம் வலுக்க அவனிடமே அடைக்கலமானாள் தமையா. இதுவே அவனை முன்னேற செய்ய அவளும் அதை அனுமதிக்க என அங்கு நீண்ட அழகிய தீண்டலில் மதி என்றவனின் கரகரப்பான ஒவ்வொரு அழைப்பும் அவளை மோகத்தோடு தாக்கியது. அந்த குரலில் இருந்த பொருளே அவளை அடித்து சாய்க்க அழகாக அங்கு தங்கு தடையின்றி தன் அவளிடம் மட்டுமான தேடலை துவங்கியிருந்தான் நிமலன். தன் இதழ் தீண்டலில் அவளின் வெட்கத்தை கலைய செய்து தன் அரசியல்வாதி எனும் அரிதாரத்தை விடுத்து தேர்ந்த வட்டிக்கடைக்காரனாக மாறி கொடுக்கல் வாங்கலை வட்டியோடு கொஞ்சமும் நிலுவையின்றி வசூலித்துக் கொண்டிருந்தான் நிமலன். அவனின் கோபத்தை, அதிரடியை, அன்பை எல்லாம் இந்த சில நாட்களில் கண்டிருந்தவளுக்கு அவனின் இந்த அணுகுமுறை முற்றிலும் புதிதாக இருந்தது. அத்தனை மென்மையோடு தன் ஒவ்வொரு அசைவிலும் அவனின் காதலை அவளுக்கு உணர்த்தி கொண்டிருந்தான் நிமலன். அவளின் தயக்கம், பயம், பதட்டத்தை எல்லாம் அவளே அறியாமல் கலைந்தவன் தன் வெகுநாள் காத்திருப்பை, அவள் மேலான காதலை அவளுக்கு உணர்த்தி அதில் வெற்றியும் கண்டான். அவள் உணர்ந்த காதல் தமையாவை அவனுக்கும் உணர்த்திட செய்தது. அவனின் தன் மீதான நேசத்தை அறிந்த நொடி தமையாவின் நெஞ்சம் பெருமிதத்தில் விம்மியது. சமீப காலமாக தன்மேலான அவனின் அன்பையும் அக்கறையையும் கண்டு இது கடனுக்காகவா இல்லை கடமைக்காகவா என்று புரியாமல் பரிதவித்துக் கொண்டிருந்தவளின் மனம் இந்த நொடி இது காதலுக்காக என முழுமையாக நம்பியது. மறுநாள் இவர்கள் ஏற்பாடு செய்திருந்த உண்ணாவிரதத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. நிச்சயம் ஆளும் கட்சி இதற்கு அனுமதிக்காது என்று எண்ணிய கோமகனின் கணக்கையும் அனுமதி மறுக்கப்பட வேண்டும், அதுவும் மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என நிமலன் போட்டிருந்த கணக்கையும் தனக்கே தெரியாமல் செயல்படுத்தியிருந்தார் முரளிதரன். இதை எதிர்பார்த்தே அனைத்தையும் செய்திருந்தவர்கள் தங்களுக்குள் புன்னகைத்து கொண்டவாறே அவர்களின் அடுத்த திட்டமான நடைப்பயணத்திற்கு அனுமதி கேட்க அதற்கும் வேகமாக அங்கிருந்து மறுப்பே வந்தது. இது அத்தனை செய்தி ஊடகங்களிலும் முக்கிய செய்தியாக, அன்றைய பரபரப்பான செய்தியாக மாறி மக்களின் கவனத்தை ஈர்த்தது. ஒரே நாளில் இவர்கள் எடுக்கும் எந்த முயற்சியும் எதையும் மாற்றிவிடாது என்று தெரிந்தே தன் அரசியல் அனுபவத்தை இங்கு காண்பித்து இருந்தார் கோமகன். அதற்கேற்றாற்போல் நிமலனும் தன் பங்குக்கு முரளிதரனை அறிந்து வைத்திருந்ததை வைத்து பதட்டத்தில் தங்களை செயல்பட விடாமல் தடுக்கத்தான் முயல்வார். அதை வைத்தே மக்களின் கவனத்தை தங்கள் பக்கம் திருப்பி இவர்கள் சொல்ல நினைப்பதை அவர்களை கவனிக்க செய்துவிடலாம் என்று திட்டமிட்டான். அதன்படி இன்று எல்லா இடங்களிலும் இந்த செய்தியே முக்கியத்துவம் பெற இதை அவரவர் வீட்டில் இருந்து பார்த்து சிரித்து கொண்டனர் இருவரும். அடுத்து கோமகன் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றுக்கு மாலை நேரம் ஒதுக்கியிருந்தார். இப்போது வரை பலருக்கு இந்த போதை அரக்கனை பற்றி புரிதலே இல்லாத நிலையில் இதற்கு இவர்கள் ஒரு போராட்டம் நடத்தினால் அது பெரும் தோல்வியில்தான் சென்று முடியும். இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று கூட யாரும் கேட்க தயாராக இருக்க மாட்டார்கள். இன்று தங்களின் அன்றாட தேவைக்கும் வேலைக்கும் என ஓடிக்கொண்டிருக்கும் மக்களுக்கு மற்றவர் சொல்வதை நேரம் ஒதுக்கி கேட்கக்கூட முடியாத சூழ்நிலை. அப்படி அவர்கள் மற்றதை விடுத்து இவர்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டுமானால் இவர்கள் சொல்வது முக்கியத்துவம் பெற வேண்டும். அதற்கான முயற்சிகளில்தான் முதல் படியை எடுத்து வைத்திருந்தான் நிமலன். காலை முதல் அலுவலக அறையில் அமர்ந்திருந்தவனைத்தான் அவனை அறியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் தமையா.
காலையில் இருந்து அவனை எதிர்கொள்ள முடியாமல் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தாள் தமையா. நிமலனும் எதையோ எதிர்பார்த்து காத்திருந்தது போல் இங்கும் அங்கும் நடையிட்டு கொண்டிருக்க அவன் எதிர்பார்த்திருந்த செய்தியோடு அங்கு வந்து சேர்ந்தான் பார்த்தி. அதன் பின் இருவரும் அலுவலக அறைக்குள் சென்றுவிட அதுவரை அவன் கண்ணில் படாமல் ஒளிந்து கொண்டிருந்தவள் சற்று நிம்மதியோடு பின்பக்க தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு சின்ராசை தவிர பெரும்பாலும் யாரும் வருவதில்லை. அவரும் காலை மாலை என இருவேளை மட்டுமே செடிகளை பராமரிக்க அங்கு வருவார் என்பதால் யார் தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தவள் அந்த பகுதியின் திருப்பத்தில் எதேச்சையாக வரும்போதுதான் நிமலன் அலுவலக அறைக்குள் அமர்ந்திருப்பது கண்ணாடி ஜன்னலின் வழியே தெரிந்தது. அதில் யார் தொந்தரவும் இல்லாமல் அவனின் ஒவ்வொரு அசைவையும் பார்த்திருந்தாள் தமையா. பார்த்தியோடு பேசுவது, அலைபேசியில் எதையோ விவாதிப்பது, தீவிரமாக ஏதோ சிந்திப்பது என அவனின் ஒவ்வொரு செயலையும் மறைந்திருந்து ரசித்திருந்தாள் தமையா. திடீரென அவளுக்கு பின்னே ஏதோ சத்தம் கேட்கவும் திடுக்கிட்டு திரும்பியவள் இரண்டு பூனைகள் சண்டையிட்டு உருளுவதைக் கண்டு நிம்மதியாகி மீண்டும் தன் கவனத்தை நிமலனின் பக்கம் திருப்ப அங்கோ அவன் அமர்ந்திருந்த நாற்காலி யாருமற்று காட்சியளித்தது. அதற்குள் எங்கு போனார் என்பது போல் தமையா மெல்ல அறையின் உள்ளே எட்டி பார்க்க முயல, என்னைத்தானே தேடற என்றவாறே பின்னால் இருந்து அவளை இடையோடு சேர்த்து அணைத்திருந்தான் நிமலன். அதில் திடுக்கிட்டவள் இல்லையே என்று சமாளிக்க முயல, ம்ஹும் என்று ஒரு மாதிரி இழுத்து நிறுத்தியவன் வேறு எதுவும் பேசவில்லை. அவனின் அமைதியை தமையா புரியாமல் பார்த்திருக்க அவனோ அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைத்திருந்தான். இதை கண்டு திகைத்தவள், என்ன செய்றீங்க என்று தடுமாற, நேற்று அவ்வளவு சொல்லிக் கொடுத்தும் உனக்கு புரியலையா? ரைட், மறுபடியும் தெளிவா சொல்லிக் கொடுத்துட்டா போச்சு என்றான் கிசுகிசுப்பான குரலில் நிமலன். சோ, யாராவது பார்க்க போறாங்க என்று தமையா பதறி விலக முயல, யாரையும் பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் என்றவன் அவள் கழுத்தில் தன் இதழ் கொண்டு ஊர்வலம் நடத்தி கொண்டிருந்தான். ரொம்ப அழிச்சாட்டியம் செய்றீங்க என்றவளை தன்னை நோக்கி திருப்பி, இன்னும் ஸ்டார்ட் செய்யவே இல்லையே என்றான் குறும்பு குரலில் நிமலன். அதில் அவனை போலியாக முறைக்க முயன்று தோற்றவள் அதே நேரம் நிமலனின் அலைபேசி அழைக்கவும் சட்டென அவனிடம் இருந்து விலகி அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவள் சென்ற திசையை புன்னகையோடு பார்த்தவாறே அலைபேசியை ஏற்றிருந்தான் நிமலன். தங்கள் அறைக்குள் சென்று கதவை அடைத்து அதன் மேல் சாய்ந்து நின்றவளுக்கு மனம் படபடவென அடித்து கொண்டது. நிமலனின் பேச்சும் செயலும் அவளை சிறகில்லாமல் பறக்க செய்து கொண்டிருந்தது. இவனுள் இப்படி ஒரு மென்மையானவனா என்ற எண்ணமே அவளுள் நிறைந்திருந்தது. அடுத்த அரை மணி நேரத்தில் நிமலன் அறைக்கு வர அவன் வந்ததை கூட அறியாமல் எதையோ யோசித்தவாறு எங்கோ பார்த்தபடி ஜன்னலுக்கு அருகில் நின்றிருந்தவளின் முகத்தில் நாணம் மலர்ந்திருந்தது.
அதை விழி எடுக்காமல் பார்த்தபடியே அவளை நெருங்கி பின்னால் இருந்து அணைத்தவன், கண்ணை திறந்திருந்தாலும் கனவில் நான் தானே என்று ராகம் போட்டு இழுத்து வம்பு செய்ய அதில் உண்டான நாணத்தில் முகத்தை அவனுக்கு காண்பிக்காமல் மறைத்து கொள்ள, ஆசைதான் என மெலிதாக முணங்கினாள். ஆசைதான், எவ்வளவுன்னு காண்பிக்கவா என்றவன் சட்டென அவளை அப்படியே அள்ளி கொண்டு சென்று படுக்கையில் சரிய அவன் மார்பிலேயே தன் முகத்தை புதைத்து கொள்ள முயன்றாள் தமையா. மெல்ல நெற்றியில் துவங்கி இதழ் ஊர்வலத்தை அவளின் முகமெங்கும் நடத்தி கொண்டிருந்தவன், இப்போ கூட சொல்ல மாட்டியா என்று கிசுகிசுப்பாக கேட்க அவனின் செயல்களை விழிமூடி ஏற்றிருந்தவள் திடீரென நிமலன் இப்படி கேட்கவும் விழிகளை திறந்து அவனை என்னவென்பது போல பார்த்தாள். புரியாமல், என்னை எங்க பார்த்த, எப்போ பார்த்தன்னு சொல்லு என்று நிதானமாக அவள் முகம் பார்த்து நிமலன் கேட்க, நான் என்று தடுமாறினாள் தமையா. நீ என்று அவன் எடுத்து கொடுக்க, நீங்க என்ன காப்பாற்றின அன்னைக்கு என்று சிறு தயக்கத்தோடு கூறவும், அப்போ இது என்ன என்று தலையணைக்கு அடியில் மறைத்து வைத்திருந்த பொருளை எடுத்து காண்பித்தான் நிமலன். அதை கண்டு திகைத்தவள், இது இது எப்படி உங்ககிட்ட என வேகமாக எழுந்து அமர்ந்து அதை வாங்க முயல அதை அவளிடம் இருந்து தள்ளி பிடித்தவன், உன் கபோர்ட்ல இருந்து தான் எடுத்தேன், எனக்கு பதில் வேணும் என்றான் நிமலன். அது அது இப்போ சமீபமா என்று தடுமாறியவளை நிமலன் நம்பாமல் பார்க்கவும் பார்வையை தழைத்து கொண்டாள் தமையா. அவன் கையில் இருந்தது தமையா வரைந்திருந்த நிமலனின் புகைப்படம். அவனின் இந்த மௌனம் அவளை எதுவோ செய்ய, அது நான் என்று அவன் முகம் பார்க்க தயங்கியவள், இது இப்போதான் கொஞ்ச நாள் முன்ன என்று மீண்டும் துவங்கவும் அதற்கு மேல் பேச விடாமல் அவளின் இதழின் மேல் ஒற்றை விரல் வைத்து தடுத்திருந்தான் நிமலன். உனக்கு சொல்ல வேண்டாம்னா சொல்லாத, ஆனா இப்படி பொய் மட்டும் சொல்லி மாட்டிக்காத, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் என்றான் நிமலன். அதில் ரோஷம் வரப்பெற்றவள், என்ன பொய்யே என்று அவனிடம் சண்டைக்கு தயாராக, ஃபர்ஸ்ட்டு இது இப்போ வரைஞ்ச பெயிண்டிங் இல்லை, செகண்ட் இது அன்னைக்கு நீ என்னை கோவிலில் வச்சு பார்த்ததை வச்சு வரைஞ்சது, தேர்ட் என்றவனை பேச விடாமல் அவனின் வாயை பொத்தியவள், அதை எப்படி சொல்றீங்க என்றாள் வீம்பாக தமையா. ஃபர்ஸ்ட் என்றவனின் வாயை தமையா மீண்டும் மூட அதை மெல்ல எடுத்து விட்டவன், இது அன்னைக்கு நான் போட்டிருந்த ட்ரெஸ் என்றதும், ஏன் அதுக்கு பிறகு நீங்க அதை போடலையா என்றாள் போலி கோபத்தோடு தமையா. இல்லை, அதுக்கு பிறகு நான் வெள்ளை வேட்டி சட்டைக்கு மாறிட்டேன். அடுத்து அந்த பெயிண்டிங்ல இருக்க என் கழுத்தில் இருக்கும் அந்த செயின், அது எங்க அப்பா எனக்கு கொடுத்த கடைசி பரிசு. அன்னைக்கு நாமினேஷன் செய்ய போனதால சென்டிமெண்ட்டா அதை நான் போட்டேன். அடுத்து பதவி ஏற்கும் போது தான் போடணும்னு அதுக்கு பிறகு நான் அதை போடவே இல்லை என்று நிறுத்தி நிதானமாக அவள் முகம் பார்த்து கூறினான் நிமலன். இதில் மாட்டிக்கொண்ட பாவனையில் திருதிருவென விழித்தாள் தமையா. பின் அவனை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டவள் மெல்லிய குரலில் சொல்ல துவங்கினாள். நிமலனுக்கு எப்படி முதல் பார்வையிலேயே அவளை பிடித்து போனதோ அதே போல் அவளுக்கும் அன்று கோவிலில் நிமலனை பார்த்ததுமே பிடித்து போனது. ஆனால் அந்த நேரத்தில் அது நேசம் என அவளுக்கு புரியவில்லை. ஆனால் மீண்டும் ஆஸ்திரேலியா கிளம்பி போன பிறகு பின்னும் நிமலனின் முகமே மனமெங்கும் நிறைந்து நின்று அவளை இம்சிக்க ஒரு கட்டத்தில் அதன் அர்த்தம் அவளுக்கு புரிய துவங்கியது. அப்போதே அவன் யார் என்னவென எதுவும் தெரியாமல் எப்படி எங்கு சென்று அவனை தேடுவது என கலங்கியவள் அவனின் ஓவியத்தை வரைந்து வைத்து தினமும் அதோடு பேச துவங்கினாள். இது நாள் ஆக ஆக அவன் மேலான தன் விருப்பத்தை அதிகரித்து கொண்டே செல்ல ஒவ்வொரு முறையும் இந்தியா வரும்போதெல்லாம் அவனை தேடி தினமும் அந்த கோவிலுக்கு செல்வாள் தமையா. ஆனால் அங்கு சென்றாலே தமையாவின் நினைவு வருவதால் முற்றிலும் அங்கு செல்வதையே நிறுத்திவிட்டிருந்தான் நிமலன். இப்படி தன் முழுக்க நிறைந்திருப்பவன் யாரென தெரியாமல் அவனை கண்டறியவும் முடியாமல் தவித்து போனவள் சமீபமாக தன் வீட்டில் திருமண பேச்சு வேறு எடுத்திருப்பது தெரிந்து வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லாது அதை வீட்டில் என்ன சொல்லியும் புரிய வைக்க முடியாது என்று தெரிந்தே இனி இந்தியாவுக்கே வரக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தவளாக அங்கேயே நண்பர்களோடு சேர்ந்து ஒரு தொழில் துவங்கி செட்டிலாகி விட வேண்டும் என நினைத்திருந்தாள் தமையா. ஆனால் இடையில் துரு புகுந்து ஏதேதோ செய்ததில் பயந்து போன ஜெயதேவ் மகளின் பாதுகாப்பை எண்ணி அவசரமாக அவளின் அனுமதி இல்லாமல் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய அதிலிருந்து தப்பிக்க எண்ணி எதையோ செய்து யாரிடமோ சிக்கி இறுதியில் உரியவனின் கைகளிலேயே வந்து சேர்ந்திருந்தாள் தமையா. அனைத்தையும் கேட்டு மலைத்து போய் அவளை பார்த்திருந்தான் நிமலன். அவளின் கழுத்தில் மாங்கல்யம் அணிவிக்கும் நொடி கூட தன்னை அவளுக்கு பிடிக்குமா, இயல்பான ஒரு வாழ்க்கையை தன்னால் அவளோடு வாழ முடியுமா என்ற கேள்வியே அவனுள் நிறைந்திருந்தது. அதற்கு நேர்மாறாக அவனை மட்டுமே நினைத்து அவள் வாழ்ந்திருப்பதும் தன்னை தவிர வேறு யாரையும் மணக்க மனம் இல்லாமல் அவள் தப்பிக்க முயற்சி செய்து சிக்கிக் கொண்டதையும் எண்ணியவனின் மனம் தனக்கு கொஞ்சமும் குறையாத காதலோடு தன்னவள் இருந்திருப்பதை நினைத்து நெகிழ்ந்தது. அதில் வார்த்தைகள் இன்றி அவளை இறுக்கமாக நிமலன் அணைத்து கொள்ள அவளும் விரும்பியே அவனிடம் அடைக்கலமானாள். ஆனால் அப்படியே அவர்களை இருக்க அனுமதிக்க மாட்டேன் என்பது போல் நிமலனின் அலைபேசி அழைத்தது. அதை எடுத்து பார்த்திருந்தவன் அழைப்பது பார்த்தி என்றதும் அதை ஏற்றி இருக்க கோமகனின் செய்தியாளர் சந்திப்பிற்கு நேரமாவதை பற்றி கூறினான் பார்த்தி. அதில் உடனே அவளிடம் இருந்து விலகி எழுந்து கொண்டவன், ஒரு முக்கியமான வேலை, நான் இப்போ போயே ஆகணும், கண்டிப்பா நைட்டு வர லேட் ஆகும், எனக்காக காத்திருக்காம சாப்பிட்டுட்டு தூங்கு என்று விட்டு அவளின் நெற்றியில் இதழ் பதித்தவன் வேகமாக கிளம்பி சென்றான். இத்தனை நாள் அருகில் இருந்தும் தன் மனதில் இருப்பதை அவனிடம் சொல்ல முடியாமல் தவித்திருந்தவள் இப்போது அதை பற்றி சொல்லிவிட்ட நிம்மதியோடு பல நாட்களாக மனதை அழுத்தி கொண்டிருந்த பாரம் இறங்க அவன் சென்ற திசையையே சிறு புன்னகையோடு பார்த்திருந்தாள் தமையா. கட்சி அலுவலகத்தை நோக்கி பல யோசனைகளோடு சென்று கொண்டிருந்த நிமலனுக்கு சற்று நேரத்தில் வரும் ஒரு அலைபேசி அழைப்பு தன் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் மாற்றப்போவது பாவம் அப்போது தெரியவில்லை.